ஐயோ ஐயா
அண்ணா
ஐயா, ஐயோ என்னங்க?
அண்ணா அண்ணா அண்ணா,
ஐயா பாத்துங்கய்யா,
பெரியப்பா, பெரியப்பா, பாத்து பாத்து.
பாத்துண்ணே, மெதுவா எழுந்திருக்கண்ணே. அண்ணா அண்ணா,
ஐயா.
என்னாச்சு பெரியப்பா?
ஒன்னும் ஆள் இல்லைண்ணே.
ஆ,
அண்ணா நல்லா
இல்ல, ஒண்ணு
என்னங்க ஆச்சு?
இருக்கீங்களா?
என்னாச்சு பெரியப்பா?
ஒண்ணு இல்லடா, ஒண்ணு இல்ல.
அந்த பண்ணையார் தலையில கோவில் மணி விழுந்திருந்தா அப்பவே அவரு மட்டையாயிருப்பாரு. அன்னைக்கு அந்த துர்காவால உயிர் பொழைச்சாரு. அப்புறம் என்னாச்சுன்னா, பெரியயா பெரியயா,
ஆ
என்ன பெரியயா, நான் கதையை சொல்ல சொல்ல அப்படியே மனசுக்குள்ள படமா ஓட்டி பாத்தீங்களா?
ஆ, என்ன சொல்ற?
இல்ல, நான் சொல்ற கதைய நீங்க உங்க கற்பனையில விஷுவல் பண்ணி பாக்குறீங்களான்னு கேட்டேன். சரி சரி, கதைய நான் கண்டினியூ பண்றேன். ஏன்னா அடுத்து வரப்போற 50 எபிசோடுக்கான ஆரம்ப புள்ளியா அங்க ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. இல்ல, நடக்க போகுது. சீரியல் கதையில துர்கா சீரியலோட கதாசிரியர் சாமியின் செல்வம் சொன்னாரு.
ஏய் நிறுத்த. முக்கியமான சம்பவமா? அது என்ன சம்பவம்?
என்ன வீணாக்கா, நான் கதை சொல்றேன்னு சொன்னப்போ வேண்டாம் வேண்டான்னு சொன்னீங்க, இப்போ என்ன சொல்ல வரேன்னு கேக்குறீங்க? பாத்தீங்களா வீணாக்கா ஆர்வத்தை? சரி சரி, அவங்கள எதுக்கு முறைக்கிறீங்க? கதையை கேட்க நீங்களும் தானே ஆர்வமா இருக்கீங்க.
தான் வழுக்கி விழுந்ததும் தலையில கோவில் மணி விழ பார்த்ததும் இதெல்லாம் யதார்த்தமா நடக்கல, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் ஒளிஞ்சிருக்குன்னு அந்த பண்ணையாரு கண்டுபிடிச்சிட்டான். அவன் என்ன சாதாரண ஆளா? இந்த உலகத்திலேயே நம்பர் 1 ஃப்ராடு. அம்மன் சிலையவே திருட நினைச்ச களவாணி. அவன் ஒரு பொறுக்கி, அவன் ஒரு பேமானி. அவனை நிக்க வச்சு அவனை நான்
ஏய் நிறுத்து.